வணக்கம் கோவை மெயில் வியூவர்ஸ். மறைந்த முன்னாள் முதல்வர் மு கருணாநிதி அவர்களை பற்றி நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவரோட அரசியலை பயணம் செஞ்சவங்க நமக்காக ஷேர் பண்ணிக்க வந்திருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
நா கார்த்திக், சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக நான் இருக்கின்றேன் திராவிட முன்னேற்ற கழகத்தின். மேலும் திமுகவுடைய மாநகர் மாவட்ட பொறுப்பாளராக நான் இருக்கின்றேன். தமிழின தலைவர், முத்தமிழறிஞர், செம்மொழி காவலர், சமத்துவ பெரியார் தலைவர் கலைஞர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக எனக்கு நன்றாக தெரியும். நான் பள்ளியிலே படித்து முடித்து பணிக்கு சென்ற அந்த காலகட்டத்திலே, பள்ளியிலே படித்துக் கொண்டிருந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திலே நான் ஈர்க்கப்பட்டேன். என்னுடைய தந்தையார் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தார். அடிக்கடி அனைத்து பொதுக்கூட்டங்களுக்கும் என்னை அழைத்து சென்று அதன் காரணமாக குறிப்பாக தலைவர் கலைஞருடைய அந்த பேச்சாற்றலால் அவர் எடுத்து வைக்கின்ற அந்த கருத்துக்களை எல்லாம் கேட்டு திராவிட இயக்க உணர்வோடு அந்த இயக்கத்திலே என்னை நான் இணைத்துக் கொண்டேன். அதிலே குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மாண்புமிகு மறைந்த எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் மத்திய அரசு ஒரு சுற்றறிக்கையை இந்தியா முழுக்க மத்திய அரசு அலுவலகங்களுக்கு அனுப்பி வைத்தது. அந்த சுற்றறிக்கை என்னவென்று சொன்னால், தேவநாகரி வரி வடிவில் உள்ள இந்தி மொழிதான் இந்தியாவினுடைய ஆட்சி மொழி என்று வலியுறுத்தி சொல்லப்படுகின்ற அந்த சுற்றறிக்கை அனுப்பி வைத்து அந்த ஆதிக்க இந்தியை திணிக்கின்ற அந்த முயற்சியிலே அன்றைக்கு மத்திய அரசு ஈடுபட்டது. அப்படி ஈடுபட்ட நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்த தமிழ் மொழிக்காக தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பதினான்கு வயதிலே அவர் ஆதிக்க இந்திக்காக களம் புகுந்தவர், தமிழ் மொழி காப்பதற்காக களம் புகுந்தவர். தலைவர் கலைஞரை பொறுத்தமட்டில் அவருடைய சிறப்பு குணங்கள், அவர் யாரையுமே மதிக்கின்ற தலைவர், ஒரு எளிமையான தலைவர். தினமும் காலையில் இருந்து இரவு அவர் படுக்கைக்கு உறங்க செல்லுகின்ற அந்த காலகட்டம் வரை தினமும் அவர் அன்றாட பணிகளை இந்த ஓராண்டுகளுக்கு முன்பு வரை அவர் அந்த பணிகளை நிறுத்தியதே கிடையாது. காலையிலே எழுந்தவுடன் நடைபயிற்சி, அதை போலவே பத்திரிகையில் படிப்பது, அதில் இருக்கக்கூடிய செய்திகளுக்கு பதில் சொல்வது, திமுகவை பற்றி வந்தால் உடனடியாக அதை பற்றி அந்த சம்பந்தப்பட்ட நிர்வாகிகளுக்கு எடுத்துச் சொல்வது, இவர் தொடர்ந்து பார்ப்பார். அது மட்டும் இல்லை, அவரை வந்து யார் வேணாலும் போய் பார்க்கலாம். அதாவது சென்னைக்கு சென்றால் அவரை பார்க்க வேண்டும் என்று சென்றால் தங்கு தடை இல்லாமல் கலைஞரை பார்க்க முடியவில்லை என்று சொல்லி யாருமே நேரடியாக முறையாக நேராக போனா கண்டிப்பா பார்க்கலாம். அப்படிப்பட்ட கிட்டத்தட்ட எண்பது ஆண்டு காலமாக பொது வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு நடைமுறையை ஒரு எளிதாக மக்கள் சந்திக்கின்ற ஒரு மகத்தான தலைவனாக அவர் விளங்கி இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆதிக்க இந்திக்கு எதிராக ஒரு போராட்ட களத்திலே புகுந்தார் திருவாரூர் திருக்குவளையில. அப்ப அவருக்கு வயது பதினான்கு, கால் சட்டை பருவத்தில் பதினான்கு வயது என்று சொன்னால் இன்றைக்கு அவருக்கு தொண்ணூத்தி ஐந்து வயது. கிட்டத்தட்ட எண்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டுடைய வரலாற்றிலே, அரசியல் வரலாற்றிலே மட்டுமல்ல பொது வாழ்க்கையிலே அசைக்க முடியாத ஒரு தலைவராக இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அறுபது ஆண்டு காலம் சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கிறார். பத்தொன்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்திருக்கிறார், எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்கிறார், பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். மென்மேலும் சொல்ல போனால் பல பிரதமர்களை உருவாக்குவதற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார், பல ஜனாதிபதிகளை உருவாக்குவதற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார். ஏழை எளிய மக்கள், அடித்தட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள், சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் ஒரு விடியலை தேடித்தரக்கூடிய, விடுதலை தேடித்தரக்கூடிய ஒரு அற்புதமான தலைவராக தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவருடைய இடத்தை இனி யாராலும் நிரப்ப முடியாது. தமிழகத்திலே மட்டுமல்ல, இந்தியாவிலே மட்டுமல்ல, உலகத்திலேயே பல தலைவர்களுக்கு ஒரு முன்னோடி தலைவராக அவர் எந்த துறையிலே புகுந்தாலும், அது கலைத்துறையாக இருந்தாலும் சரி, எழுத்துத்துறையாக இருந்தாலும் சரி, கவியரங்கமாக இருந்தாலும் சரி, ஆட்சித்துறையாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையிலே தனித்த முத்திரை பதித்த ஒரு மகத்தான தலைவர் கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த இயக்கத்திற்காகவே, இந்த தமிழ் மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு மகத்தான தலைவர். அவரை போல இன்னொரு தலைவரை யாராலும் இந்த வரலாற்றிலே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட தலைவரை நாங்கள் இழந்து உண்மையிலேயே நாங்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றோம், துடித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு மிக பிரமிக்கத்தக்க வகையில இன்றைக்கு தமிழகத்திலே வாழ்ந்த தலைவர் என்று சொன்னால் அது தலைவர் கலைஞர் அவர்கள் தான். அது மட்டுமல்ல, ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு மகத்தான தலைவர் எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய கடைசி இதய துடிப்பிற்கு வரை இந்த மக்களுக்காகவே அவர் சிந்தித்த ஒரு அற்புதமான தலைவர் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.